வணக்கம் நண்பர்களே. காண்டம் அதாவது ஆணுறை, அதை குறித்து ஒரு பதிவு இது. இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. சில விஷயங்களை பேசும் பொழுது ஆபாசம் வந்துவிடக்கூடாது, அந்த ஆபாசமான எண்ணங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் தகுந்த வார்த்தைகளை தான் பயன்படுத்துவேன். இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வாக எடுத்துக்கொள்ளுங்கள். காண்டம் என்றால் ஆணுறை, அது எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆணுறைங்கிறது வந்து ஒரு பெண் கர்ப்பமாவதை தடுப்பதற்கும் பால்வினை நோய்கள் பரவாமல் தடுப்பதற்கும் மாத்திரமே பயன்படுகிறது என்று ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. விரைப்புத்தன்மைக்காகவும் ஆண் ஆணின் விரைப்புத்தன்மைக்காகவும் இன்பத்துக்காகவும் கூட காண்டம் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த வைப்ரேட்டர் காண்டம், இது பேர். இது என்ன அப்படி என்ன செய்யுது? சுருள் சுருளான வடிவில் இருக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதாவது இன்ஸ்பைரல் காண்டம், இன்ஸ்பைரல் காண்டம் அப்படின்னு சுருள் சுருளான வடிவில் புள்ளிகள் இருக்கிறது டாட்டட் காண்டம், புள்ளிகள் வைத்த காண்டம். சாப்பிடக்கூடிய எடிபிள் காண்டம் கூட வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க, சாப்பிடக்கூடிய காண்டம். இப்படி மாதிரி பல வகை கா காண்டம்ஸ் வந்து ஒரு ஐ கேச்சிங் கலரில் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு, தற்போது கடைகளில் கிடைக்குது. இத் இதைத்தான் தான் வைப்ரேட் இதில் தான் வைப்ரேட்டர் காண்டம் அப்படின்னு ரெண்டு வகையில் பயன்படுத்தப்படுது. வைப்ரேட்டர் காண்டம் எப்படி ரெண்டு வகையில் பயன்படுத்தப்படுது? வைப்ரேட்டர் காண்டமில் ஒரு ரிங் மாட்டப்பட்டிருக்கும்னு மருத்துவர் சொல்கிறாங்க. அதன் மீது சின்னதாக ஒரு வைப்ரேட்டர் இருக்கும். இந்த வைப்ரேட்டர் பெண்களுடைய கிளைட்டோரியஸ் என்று சொல்லக்கூடிய பெண்ணுறுப்பின் மேற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிளைட்டோரியஸை தூண்டி உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகும். இது ஒரு ஸ்மால் வைப்ரேட்டர். இது மெடிக்கல் மெடிக்கலாக இதை பரிந்துரைக்கப்படுகிறது, அங்கீகரிக்கப்படுகிறது. இதே காண்டமை வைப்ரேட்டர் கீழ் பகுதியில் இருப்பது போல அணிந்தால், அந்த வைப்ரேட்டர் வந்து மேலே இருக்க மாதிரி இருந்தால் கிளைட்டோரியஸ் இது பண்ணும். கீழ் அந்த கீழ்ப்பகுதியில், அந்த காண்டத்துடைய கீழ்ப்பகுதியில் அந்த வைப்ரேட்டர் இருக்க மாதிரி அணிந்தால் விந்து வராதவர்களுக்கு வரும். விரைப்புத்தன்மை குறைவாக இருக்க ஆண்கள் வைப்ரேட்டருடன் கூடிய காண்டம் அணிந்தால் தேவையான விரைப்புத்தன்மையும் பெறலாம் அப்படிங்கிறது மருத்துவர்களுடைய ஒரு கணிப்பு. தவிர எந்த காண்டம் என்றாலும் தரமானதை பார்த்து வாங்கிக்கணுங்கிறது மருத்துவருடைய ஒரு எச்சரிக்கை இது. ஏன்னா எக்ஸ்பைரி டேட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது வாங்க வாங்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, பயன்படுத்தும் போது அது கிழிந்து விடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். நூறில் ரெண்டு அல்லது மூணு பேருக்கு தான் அப்படி நடக்குது. எது அதை காண்டத்தை பயன்படுத்தும் போது கிழிஞ்சு போகிறது. ஆனால் அதனால் பயப்படணுன்ற விஷயம் இல்லை. பட் எக்ஸ்பைரி டேட்டில் உள்ளதுக்கு இந்த வாய்ப்பு அதிகம் இருக்குது. இன்னொன்று, ஆணுறைகளை கழுவி விட்டு திரும்பவும் பயன்படுத்துபவர்களும் இருக்காங்க. இப்படி செய்யவே கூடாது அப்படிங்கிறது மருத்துவர்களுடைய ஒரு அறிவுரை. பொதுவாக ஆண் பெண் உறவு, தாம்பத்திய உறவு என்பது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு இயற்கையின் ஈர்ப்பால் இயற்கையினா இயற்கையாகவே ஈர்ப்பு ஏற்படுத்த ஈர்ப்பு ஏற்பட்டு நடக்கக்கூடிய ஒரு உறவு. இதில் இது போன்ற கருவிகள் சிறிதளவுக்கு பயன்படலாம் என்பதால் எச்சரிக்கையாக பயன்படுத்த வேண்டும் என்பதாலும் ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும் என்பதற்காகவும் இந்த பதிவு. தொடர்ந்து மருத்துவ பதிவுகளை பெறுவதற்கு சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.